வணக்கம் டீச்சர்ஸ், இது தமிழாசிரியர்களுக்கான முதுகலை தமிழாசிரியர்களுக்கான வினாவிடை குறிப்புகள். நம்ம அலகு 2ல் பார்க்கலாங்க. அதில் தலைப்பு உங்களுக்கு கொடுத்துருக்குது நியூ சிலபஸ் படி புதிய பாடத்திட்டத்தின்படி சங்க இலக்கியமும் சங்கம் மருவிய கால இலக்கியமும் கொடுத்துருக்காங்க. அதில் துணைத்தலைப்பாக எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள், இவற்றின் கால தொகுப்பு முறை, பாடுபொருள், அகநூல்கள், புறநூல்கள், எவையெல்லாம் அகநூல்கள், எவையவையெல்லாம் புறநூல்கள், அகப்புற நூல்கள் எவை, இரண்டும் சேர்ந்த நூல்கள் எவை, அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்களான அறநூல்களின் சிறப்புகள், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம முக்கியமான தலைப்பாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த எட்டுத்தொகை நூல்களினுடைய பத்துப்பாட்டு நூல்களினுடைய தொகுப்பு முறை, யாரெல்லாம் தொகுத்தார்கள், தொகுப்பித்தவர்களினுடைய பெயர்கள், அதனுடைய பாடுபொருள் என்ன, இந்த பாடல்களில் என்ன கருத்து, மையக்கருத்து சொல்லப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு முதன் முதலாக எட்டுத்தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவது நற்றிணை. இது அகநூல். இதனுடைய அடி எல்லை 9 to 12. பாடல்கள் மொத்தம் 400 பாடல்கள் இருக்குது. பாடிய புலவர்கள் 275. பாடுபொருள் இந்த நூலில் நற்றிணையில் காதல் நெறியும் இல்லற இன்பத்தை மட்டும்தான் பாடியிருக்காங்க. அதே மாதிரி இதுதான் பாடுபொருள், கருப்பொருள்னு கூட சொல்லலாம், முக்கிய மைய கருத்துன்னு சொல்லலாம். அப்போ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, காதல் நெறியும் இல்லற இன்பத்தையும் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு கூட கேட்கலாம் நமக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா குறுந்தொகை, இதுவும் அகநூல்களில் ஒன்று. தலைவன் தலைவியினுடைய அக வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை குறிப்பிடுவது. அடி எல்லை 4 to 8. எட்டு தொகை நூல்கள்லேயே குறுகிய அடிகளை உடையது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 205 புலவர்கள் பாடியிருக்காங்க. புலவர்களோட எண்ணிக்கை. குறுந்தொகையில் வாழ்த்தப்பட்ட கடவுள் முருகன். இதெல்லாமே நம்ம பார்த்து தான் ஆகணுங்க. அதே மாதிரி தலைவன் தலைவியிடையே வளரும் அன்பு நிகழ்ச்சி, அன்பு நிலையத்தான் இல்லறம் நடத்தும் முறை, அதைத்தான் உங்களுக்கு பாடுபொருளாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து ஐங்குறு நூறு, இதுவும் அகநூல் வகையை சார்ந்தது. 3 to 6 அடிகளை உடையது. இதுவும் குறுகிய அடிகளை. குறு குறு ஐங்குறு நூறு குறுந்தொகை அப்படின்னு வந்தாலே அதுலேயே குறுமை அப்படின்னு வந்திருக்கு இல்லைங்களா? இப்போ குறுகிய அடிகளை உடைய நூல் அப்படின்னு சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா 500 பாடல்கள் இருக்குது. ஐங்குறு நூறு, 5 குறுமை கூட்டல் 100, 100 பாடல்கள் இருக்குது. பாடிய புலவர்கள் கொஞ்சம் புலவர்கள் தாங்க பாடியிருக்காங்க. 5 புலவர்கள் மட்டும்தான் பாடியிருக்காங்க. எட்டு தொகை நூல்கள்லேயே மிக குறைந்த புலவர்களால் பாடப்பட்ட நூல் எது அப்படின்னா ஐங்குறு நூறு தான். இதெல்லாம் கரெக்டாக கவனிச்சுக்கோங்க. பாடுபொருள் தலைவன் தலைவி அன்பின் நெகிழ்ச்சியை இந்த நூலில் கருப்பொருளாக, பாடுபொருளாக, மைய கருத்தாக சொல்லப்பட்டுள்ள ஒரு செய்தி. அடுத்து பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்வின் சிறப்பினை குறிப்பிடுவதே குறுந்தொகை நூல் இல்லைங்களா? இல்லறத்தில் அமைதி நிலவ, உள்ளத்தில் இன்பம் பூக்க, தலைவனும் தலைவியும் எப்படி இருக்க வேண்டும், என்ன பண்புகளை கொண்டிருக்க வேண்டும், இது எல்லாமே குறுந்தொகை நூல்களில் சொல்லப்பட்டது. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின்ஸ் கூட உங்களுக்கு PGTRBயில் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க.
வரலாற்று குறிப்புகள் இந்த நூலில் அதிகமாக இடம்பெற்றுள்ளன இல்லைங்களா? வரலாற்று குறிப்புகள் அதிகமாக இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா குறுந்தொகை நூல் தான், மறந்துடாதீங்க. அடுத்து அகநானூறு, இதுவும் அகநூல்களுள் ஒன்று. இது இந்த குறுந்தொகையில் பார்த்தீங்கன்னா மேற்கோள் பாடல்கள் ஒங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ, இது ஒன்று இருக்குது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றி சாரல், இதெல்லாமே கொஸ்டினாக இருக்குது உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அகநானூறுக்கு மற்றொரு பெயர் என்னென்னா நெடுந்தொகை. இதுவும் அகநூல் வகையை சார்ந்தது. அடியெல்லை 13 to 31ங்க, 400 பாடல்கள். மொத்த புலவர்கள் 455, 145 புலவர்கள் பாடியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வரலாற்று குறிப்புகள் மிகுதியாக இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா குறுந்தொகை தான். சரிங்களா? மறந்துடாதீங்க. இது ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், பிஜிடிஆர்பிலையும் கேட்டுட்டாங்க, யூஜிடிஆர்பிலையும் கேட்டுட்டாங்க. அடுத்து கலித்தொகை, இதுவும் அகம் சார்ந்த நூல் தான். 5 நூல்கள் நம்ம பார்த்துருக்கோம். அடி எல்லை வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கலித்தொகையில் அடி எல்லை கொடுக்கலங்க. 150 பாக்களை கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதனை தொகுத்தவர் நல்லந்துவனார். 150 பாடல்கள் 5 புலவர்களால் பாடப்பட்டது இந்த கலித்தொகை நூல். இது வந்து பண்பை அன்பை அறிவை சிறப்புற கூறுதல் அப்படின்னு சொல்லலாம் இப்பாடல்கள். கற்றறிந்தோர் ஏத்தும் கலித்தொகை பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மக்கள் மனம் வந்து எவ்விதம் செயல்படும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் வாழ்த்தப்பட்ட கடவுள் வந்து சிவன் இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும். தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் யார் என்று தெரியவில்லை. சரிங்களா? இதுதான் கரெக்டாக படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புறநானூறு, புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. 440 அடிகளை உடையது. கலித்தொகை வந்து 149 பாடல்கள் இருக்குது. 5 புலவர்கள் பாடியது. புறநானூறு வந்து 400 பாடல்கள், 400னாலே 400 பாடல்கள். பாடிய புலவர்கள் 160 பேர். இதில் வந்து பழந்தமிழரின் வீரம் நாகரிகம் முதலியவற்றை கூறும் கருத்து பெட்டகம்னு சொல்லுவாங்க புறநானூற்றை. சரிங்களா? பழந்தமிழரின் வீரம் நாகரிகம் முதலியவற்றை கூறும் கருத்து பெட்டகம் அப்படின்னு தமிழர்களின் வாழ்வியலை கூறும் கருத்து பெட்டகம், கருவூலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதெல்லாமே கொஸ்டின் கேட்டுட்டாங்க. அடுத்து பாருங்க, பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்து மொத்தம் பாடல்கள் அடிவரையறை அடி எல்லை கொடுக்கல. மொத்தம் பாடல்கள் வந்து 80 பாடல்கள். பாடிய புலவர்கள் 10 பேர். சேர மன்னர்களை பற்றி வரலாறு கூறுவது. பதிற்றுப்பத்து வந்து முழுக்க சேர மன்னர்களை பற்றிய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. புறப்பொருள் கூறும் மற்றொரு நூல் இது. சேர அரசர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 13 பேர். சேர அரசர்கள் 13 பேரை பற்றி பாடிய 10 பாடல்களின் தொகுதி தான் பதிற்றுப்பத்துன்னு சொல்லுவாங்க. சேரர்களினுடைய வரலாற்றை அறிய பெருந்துணை புரிகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து அடிகள் கொடுத்துருக்காங்கங்க. 4 to 40 அடிகள் வரைக்கும் கொண்ட பாடல் இது. மொத்தம் 80 பாடல்கள், 10 புலவர்கள் பாடியிருக்காங்க. கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு சொல்லுவாங்க. இது சிவன், கடவுள் வந்து சிவன்.
இது வந்து இதில் இன்னொரு கொஸ்டினும் முக்கியமானது. தொல்காப்பியர் தொடாத அந்தாதி தொடை வந்து இதில் 4ஆம் பத்தில் காணப்படுகிறது. தொல்காப்பியர் தொடாத அந்தாதி இதில் வந்து 4ஆம் பத்தில் காணப்படுகிறது. அது இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதில் வந்து முதல் பத்து வந்து உதியன் அரசனை பற்றி, உதியன் நெடுஞ்சேரலாதன், யானைக்கண் மாந்தரெழுஞ்சேர இரும்பொறை இவர்களை பற்றிய பாடல்கள் தான் இது இருக்கும். உதியஞ்சேரலை பற்றி அதிகமாக பாடல்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அதுக்கு பரிபாடல் அடுத்து பாருங்கள். அகம் நூல், அகமும் புறமும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எட்டுத்தொகை நூல்களில் அகமும் புறமும் சேர்ந்த நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு பொருளை கூறும் நூல் இது பரிபாடல். புறம் கலந்தமையால் இந்த நூலை வந்து புறநூல்னு சொல்லுவாங்க. அகத்தை பற்றி கூறியதால் அகநூலுன்னு சொல்லுவாங்க. தொகுப்பித்தவர் யாருன்னு தெரியலிங்க. இந்த பரிபாடல் வந்து 25 முதல் 40 அடிகளை உடையது. 25 முதல் இங்கே 40 அடிகள்னு போட்டுக்கோங்க. 40 அடிகளை உடையது. 40 அடிகளை உடையது. இதில் மொத்த பாடல்கள் 70 பாடல்கள் நமக்கு கிடைத்தவை. மொத்தம் வந்து பரிபாடலில் எத்தனை பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா 70 பாடல்கள் கிடைச்சிருக்கு. 22, அதாவது 70 மொத்த பாடல்கள் 70ங்க. அதில் நமக்கு கிடைத்தவை வந்து 22 பாடல்கள் மட்டுமே கிடைச்சிருக்குது. பார்த்தீங்களா? 22 பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைச்சிருக்குது. இன்னும் வந்து மீதி பாடல்கள் நமக்கு கிடைக்கல இல்லைங்களா? பாருங்கள். அதே மாதிரி பரிபாடலில் வந்து வாழ்த்தப்பட்ட கடவுள் சிவன், வாழ்த்தியவரின் பெயர் தெரியலை. இது வந்து திருமால், முருகன், வையை, கொற்றவை இந்த தெய்வங்களை பற்றி புகழ்ந்து பாடும் நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக கொஷின் என்ன கேட்டாங்க அப்படின்னா, மதுரையை சுற்றியுள்ள சமய சமூக பழக்க வழக்கங்களையே மையமாக கொண்டு பாடப்பட்டது. மதுரையை சுற்றியுள்ள அந்த மக்களினுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதையெல்லாம் வந்து பாடியிருக்கிற நூல் தான் இது. அதே மாதிரி வைகை ஆற்றின் பெருமையை பற்றி பாடியிருக்குது இந்த நூல். அதே மாதிரி மதுரை நகர அமைப்பு, அதனுடைய வையை ஆற்றின் தோற்றம், திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, முருகப்பெருமாள் குடிகொண்டிருக்கின்ற திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை இதை பற்றி அழகாக சொல்லியிருக்குது. மதுரையை சிறப்பிக்கும் முறையில் ஒரு பாடல் கூட சொல்லியிருப்பாங்க. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையும் சீர் ஊர் எதுன்னா மதுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. அப்போ நூலின் தொகுப்பு முறை கண்டிப்பாக வேணும். பாடுபொருள் வந்து கொஸ்டினாக உங்களுக்கு வந்து தலைப்பாக கொடுத்துருக்காங்க. அகநூல், புறநூல் இவற்றினுடைய பாடுபொருள்கள் இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. டீச்சர்ஸ் இதை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸில் ஏதாவது நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம், கொடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க எந்தெந்த நூல்கள் படிக்கலாம் அப்படின்ட்டு, அது அடுத்த பதிவு நம்ம கொடுத்துக்கலாம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து கீழே வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், WhatsApp number கொடுத்துருப்போம், காண்டாக்ட் பண்ணுங்கள். டெஸ்ட்டு போய்கிட்டு இருக்குதுங்க. இது வந்து தேர்ட் பேட்ச் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வில்லிங்காக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்துக்கலாம். குறைந்த கட்டணத் தொகையை நாங்கள் வந்து எங்களுக்கு குறைந்த கட்டணத்தொகை தான், உங்களுக்கு சிரமப்படுத்தாமல் குறைந்த கட்டணத்தொகையோடு தான் டெஸ்ட்டு வந்து போய்கிட்டு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.